கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க வீட்டில் வந்து இன்வெர்ட்டரில் ஒர்க் ஆகிற எந்த பொருளுமே ஒர்க் ஆகலை. இன்வெர்ட்டரில் ஒர்க் ஆகிற பொருள்லாம் வந்து இன்வெர்ட்டர் ஃபால்ட்டுன்னும் போது இபியில் மாற்றி ஓட்டுவோம். அதுக்கு 2 வே சுவிட்ச் வச்சுருக்கு. அந்த 2 வே சுவிட்சில் வந்து இபிக்கு மாற்றினாலும் எந்த பொருளும் ஒர்க் ஆகலன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீட்டுக்கு நான் போயிருந்தேன். இன்வெர்ட்டரில் ஒர்க் ஆகிற எந்த பொருளுமே ஒர்க் ஆகலன்னும் போது இன்வெர்ட்டரில் ப்ளக் பண்ணியிருக்க அந்த ப்ளக் பண்ணி லைன் வருதான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதை நான் செக் பண்ணியிருந்தேன், லைன் வரல. 2 வே சுவிட்சை பிரித்து பார்த்தா அதுலேருந்து அதுவும் லைன் போகுது, அதுவும் லைன் வரல. இன்வெர்ட்டர் பாக்ஸு கரண்ட்டு வந்தால் தான் சார்ஜ் ஏறும். அதுக்கப்புறம் வந்து இன்வெர்ட்டர்லாம் ஒர்க் ஆகும். கரண்ட்டே வரல இதுக்கு. அப்போ இந்த இன்வெர்ட்டர் ப்ளக் பாயிண்ட்டுக்கு எங்கேருந்து லைன் வருதோ அதை செக் பண்ணோம். அந்த பாக்ஸுக்கு லைன் வருது பார்த்தீங்கன்னா பக்கத்துலேருந்து டிபிலேருந்து லைன் வருது. அந்த டிபியை பிரித்து செக் பண்ணியிருந்தேன். டிபிலேருந்து ஃபஸ்ட்டு 3 ஃபேஸ் வருதான்னு பார்க்கணும். எதுனா ஒரு ஃபேஸ் வரலன்னா கூட இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். 4 போல் ஐசோலேட்டர் செக் பண்ணியிருந்தால் 3 ஃபேஸும் இருக்குது. அடுத்தது ரோட்டர் சுவிட்ச்லேருந்து அவுட்புட் வந்து இந்த பிரேக்கருக்குலாம் லைன் வருதான்னு பார்த்தேன், அதுவும் கரெக்டாக இருக்குது. இந்த இன்வெர்ட்டர் ப்ளக் பாயிண்ட்லேருந்து போகிற ஒயரை ட்ரேசர் பண்ணி பார்த்தேன். எந்த பிரேக்கரில் போய் கனெக்ட் ஆகுதுன்னு அந்த பிரேக்கரை செக் பண்ணியிருந்தேன். அந்த பிரேக்கரில் பார்த்தீங்கன்னா இன்புட் கரெக்டாக இருக்குது, அவுட்புட்டு லைன் வரல. அதாவது பிரேக்கர் கீழ் சைடு மெயின் லைன் கொடுத்துருவோம். மேல் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற பொருளோட லைனை கொடுப்போம். அந்த இன்வெர்ட்டர் லைன் வந்து மேல் சைடு இருக்குது. இந்த பிரேக்கரை மேலே தூக்கணுன்னா மேல் சைடு லைன் வரணும். இந்த பிரேக்கர் ஃபால்ட் ஆனால கீழே லைன் வருது, மேலே ஆன் பண்ணோன்னே மேலே லைன் வரல, பிரேக்கர் ஃபால்ட் ஆகிட்டு இருக்குது. அதனால தான் இன்வெர்ட்டருக்கு வந்து லைன் வராமல் இருந்திருக்கு. அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன், பிரேக்கர் ஃபால்ட்டு சார், இது புதுசாக ஒரு பிரேக்கரை வாங்கி கொடுங்க, நான் மாட்டி கொடுத்தேன்னு சொல்லியிருந்தேன். அந்த கஸ்டமர் வாங்கி வந்தார். அந்த பிரேக்கரை போட்டு லைன் போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த டிபி பாக்ஸ்லாம் போட்டு கஸ்டமர் செக் பண்ணி காமிச்சேன், கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாரு. அந்த டிபி உள்ளலாம் பார்த்தீங்கன்னா ஒரே மண்ணாக இருந்தது. சுவிட்ச் பாக்ஸு, டிபி பாக்ஸு இது உள்ளெல்லாம் எறும்பு வந்ததுன்னா எறும்பு வந்து இந்த மாதிரி மண்ணெல்லாம் சேர்த்துரும் உள்ள. இந்த பிரேக்கர் ஃபால்ட் ஆனதும் பார்த்தீங்கன்னா அந்த டிபி உள்ள எறும்பு போனால் தான் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. அந்த வீட்டில் அந்த வேலைலாம் முடிஞ்ச உடனே அந்த இன்வெர்ட்டர் பாக்ஸ் மேலே இந்த பிரேக்கரை தட்டி காமிச்சா ஃபுல்லாக மண்ணாக வந்தது. அந்த பிரேக்கர் உள்ளேருந்து இந்த மண் உள்ளே போகிறனால ஆன் பண்ணும்போது சரியாக கான்டாக்ட் கிடைக்காது. இந்த மாதிரி டிபி பாக்ஸு இல்லை சுவிட்ச் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சுவிட்ச் போர்டில் வந்து சுவிட்சை வந்து சரியாக ஆன் ஆகாது. அது உள்ளேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மண் இருந்ததுன்னா இந்த மாதிரிலாம் சுவிட்சு ஃபால்ட் ஆகும். உங்கள் வீட்லேயும் சுவிட்ச் போர்டு டிபி பாக்ஸ்லலாம் கேப் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சுவிட்ச் பாக்ஸ் சைட்லலாம் லைட்டாக கேப் இருந்தால் கூட எறும்பு உள்ளே போகும். அதெல்லாம் பட்டி போட்டு க்ளீனாக அடைச்சிருங்க. இல்லைனா இந்த மாதிரி ப்ராப்ளம் உங்கள் வீட்லேயும் நடக்கலாம். இந்த மாதிரிலாம் எறும்பு சுவிட்ச் போர்டில் அதிகமாக இருக்குன்னா அந்த போர்டில் எறும்பு மருந்து வாங்கி போட்டுருங்க. இல்லைனா பெஸ்ட்டு கண்ட்ரோல் கூப்பிட்டு எல்லா சுவிட்ச் போர்டும் கழட்டி விட்டு சுவிட்ச் பாக்ஸ்க்குள்ளே மருந்து அடிச்சு விட்ருங்க. இந்த மாதிரி எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.